நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் தீப்ஷிகா சர்க்கார், உத்தரப்பிரதேசத்தின் முராத் நகரில் இருந்து. இந்த வாழ்க்கையை அருளியதற்கு நான் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். இது உண்மையில் இறைவனின் கருணையால் கிடைத்த பரிசாகும். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியுடன் என்னுடைய தொடர்பு குழந்தை பருவத்தில் இருந்து துவங்கிய போதிலும் எனக்கு அப்போது அவரையும் சரி என்னையும் சரி நான் அறிந்திருக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினேழு இறுதியில் மனக்காயம், கோபம், பொறாமை மற்றும் பயம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கி நான் மிகுந்த மன உளைச்சலில் இருந்தேன். நான் தொடர்ந்து பயனற்றவராக தாழ்வு மனப்பான்மையில் இருந்தேன். சில நேரங்களில் தற்கொலை செய்து கொள்ளும் சிந்தனைகளும் என் மனதில் எழுந்துள்ளன. நான் ஒரு வகையான சிறையில் சிக்கியது போல் உணர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி மற்றும் என் தாசாஜியின் உதவியுடன் விஷயங்கள் சரியாக துவங்கின. நான் மன உளைச்சலில் இருந்து வெளிவந்தேன். நான் என்னை, என் உள்நிலையை, மனதின் விளையாட்டுகளை பற்றி புரிந்து கொள்ள துவங்கினேன். என் செயல்கள், உணர்ச்சிகள் மற்றும் வார்த்தைகளை கவனிக்கத் துவங்கினேன். கடந்த வருடம் ஆனந்த தீட்ச செயல்முறையில் கலந்து கொண்ட பின்னர் முன்னேற்றம் ஏற்பட்டது. பணியில் மிகுந்த ஆக்கசக்தியுடன் இருக்கிறேன். கடந்த கால நிகழ்வுகளுடன் தன்னிச்சையாக ஏற்படும் எல்லா தொடர்புகளும் மறைந்துவிட்டன. மற்றவர்கள் பேசுவதை கவனிக்கும் பொழுது உள் உரையாடல் இருப்பதில்லை. அமைதி மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் உள்ளது. செயலில் கவனம் செலுத்தும் நபராக மாறிவிட்டேன். தேவை இருக்கும் பொழுது மட்டுமே சிந்தனைகள் எழுகின்றன. லேப்டாப் திரையை அல்லது சாலையை பார்ப்பது போன்ற சிறிய விஷயங்கள் கூட எனக்கு ஆனந்தத்தை அளிக்கின்றன. எனக்குள் ஏற்பட்டுள்ள மாற்றம் என்னை சுற்றி இருப்பவர்களையும் ஆச்சரியம் அடைய செய்துள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதங்கள் நீண்ட பட்டியலாக இருப்பதால் நான் தொடர்ந்து நன்றி தெரிவித்துக் கொண்டே இருக்கிறேன். நான் என்ன செய்தாலும் அது ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எனக்கு அருளிய படர்ந்த கடல் போல் அற்புதங்களில் ஒரு துளி போன்றது. இந்த அற்புதமான அமைதி மற்றும் நிம்மதி அருளிய என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு பல கோடி நன்றிகள்.